ஒரு செல்வந்தனுடைய பிரியத்துக்குரியவர்களாக மனிதனாக ஆசைப்படுகிறான். உலகத்துல ஒரு நடிகனுடைய அறிமுகம் கிடைப்பதற்கு ஆசைப்படுகிறான். ஒரு நாட்டை அல்லது ஒரு மாநிலத்தை ஆளக்கூடிய ஒருவனுக்கு தெரிந்தவனாக ஆகுவதற்கு, பிரியத்திற்குரியவனாக ஆகுவதற்கு மனிதன் ஆசைப்படுகிறான். இந்த உலகத்தையே படைத்த ரப்புல் ஆலமீனுடைய பொருத்தமும் பிரியமும் கிடைக்க வேண்டுமானால் அவனுடைய நிஅமத்துகளுக்கும் அவனுடைய அருட்கொடைகளுக்கும் நாம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பொருத்தம் எவ்வளவு பெரிய தெரியுமா? அல்லாஹ்வுடைய பொருத்தம் எவ்வளவு பெரிய தெரியுமா? அல்லாஹ்வுடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய பொருத்தம்ங்கிறோம். அல்லாஹ்வுடைய பொருத்தம் எவ்வளவு பெரிய தெரியுமா? அவனுடைய பொருத்தம் கிடைத்து விட்டால் அது போதும். அது எல்லாத்தை விட பெரியது, எல்லாத்தை விட பெரியது. நீங்கள் எதையெல்லாம் பெரியது என்று நினைக்கிறீர்களோ அது அத்துணையை விட பெரியது, அது அத்துணையை விட சிறந்தது. உலகத்துல மனிதர்கள் எதை பெருசா நினைப்பாங்க? எதை பெருசா நினைப்பாங்க? எதன்னு நினைக்கிறது, செல்வம் எதன்னு நினைக்கிறத விட ஒட்டுமொத்த உலகமே நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அந்த உலகத்தை விட சிறந்தது. முஃமின்கள் எதை பெருசா நினைப்பாங்க? மறுமையில கிடைக்கக்கூடிய அந்த சொர்க்கம், அதுதான் அவர்களுக்கு பெருசு. இந்த உலகத்துல முஃமின்கள் தங்களை கட்டுப்படுத்தி அல்லாஹ்வுக்கு வழிபட்டு அல்லாஹ்வுடைய வழியிலே நடப்பதற்கு அவ்வளவு சிரமங்களையும் அனுபவித்துக் கொள்வதற்கு காரணம் என்ன? மறுமையில கிடைக்கக்கூடிய அந்த சொர்க்கம். அந்த சொர்க்கத்தை விட பெரியது அல்லாஹ்வுடைய பொருத்தம். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், புகாரியில் 6549வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் சொர்க்கவாசிகளை பார்த்து கேட்பான், யா அஹ்லல் ஜன்னah, யா அஹ்லல் ஜன்னah, சொர்க்கவாசிகளே என்று அல்லாஹ் அழைப்பான். அந்த மக்கள் சொல்லுவார்கள், லப்பைக் ரப்பனா வஸஅதைக், யா அல்லாஹ் இறைவா நாங்கள் வந்து விட்டோம், நாங்கள் இங்கே இருக்கிறோம். அப்ப அந்த மக்களை பார்த்து அல்லாஹ் கேட்பான், ஹல் ரலீதும், நீங்கள் பொருந்தி கொண்டீங்களா, உங்களுக்கு எல்லாம் திருப்தியாக இருக்கிறதா என்று அல்லாஹ் கேட்பான். யாரை பார்த்து? சொர்க்கவாசிகளை பார்த்து. இப்ப சொர்க்கவாசிகள்லாம் சொர்க்கத்துல நுழைஞ்சிட்டாங்க, சொர்க்கத்தை அடைந்து விட்டார்கள், சொர்க்கம் கிடைத்தது. முஃமின்களுடைய நோக்கம் எதுவோ, முஃமின்கள் எதை எதிர்பார்த்தார்களோ, எந்த வெற்றியை எதிர்பார்த்தார்களோ அது அவர்களுக்கு கிடைத்தது. ஹல் ரலீதும், நீங்கள் பொருந்தி கொண்டீர்களா, உங்களுக்கு திருப்தியான அல்லாஹ் கேட்பான். அப்ப எல்லாம் சொல்வார்கள், வமா லனா லா நர்தா வகத் அஅதைதனா மா லம் துஅதி அஹதம் மின் ஹல்கிக். யா அல்லாஹ், இதுல பொருந்தி கொள்ளாமல் இருக்கிறதுக்கு என்ன இருக்கு? எந்த படைப்புக்கும் கொடுக்காத ஒரு உன்னதத்தை எங்களுக்கு நீ கொடுத்திருக்கிற, ஒரு சிறப்பை நீ எங்களுக்கு கொடுத்திருக்கிற, உன்னோட சொர்க்கத்தை நீ கொடுத்திருக்கிற.
இதுல பொருந்தி கொள்ளாம இருக்கிறதுக்கு என்ன இருக்கு? மக்கள் எல்லாம் உயர்ந்ததாக நினைப்பது என்ன? அந்த சொர்க்கம். அதுல எல்லாம் கிடைக்கும். ஒரே காரணம், அதுல எல்லாம் கிடைக்கும். அதுல வேதனை இல்லை, நோவினை இல்லை, சிரமம் இல்லை, கஷ்டம் இல்லை. அதுல முழுக்க முழுக்க இன்பம். அது கிடைத்து விட்டால் போதும். இதுதான் ஒட்டுமொத்த முஃமின்களுடைய நோக்கம். முஃமின்களை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான், அன உஅதீகும் அஃலலு மின் தாலிக், இதைவிட சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் தருகிறேன். அல்லாஹ் சொல்றான், இதைவிட சிறந்தது. எதை விட? சொர்க்கத்தை விட. எதை கேட்டாலும் கிடைக்கும் என்று சொல்லுகிற சொர்க்கத்தை விட, எதை கேட்டாலும் கிடைக்கும் என்று சொர்க்கத்தை விட சிறந்த ஒன்று இருக்கிறது. அதை நான் உங்களுக்கு தரேன், அதை உங்களுக்கு நான் தரேன். அப்ப அந்த சொர்க்கவாசிகள் கேட்பார்கள், ஐயோ ஷையின் அஃலலு மின் தாலிக், இந்த சொர்க்கத்தை விட சிறப்பானது என்ன? இந்த சொர்க்கத்தை விட உன்னது சிறந்தது அது என்ன யா அல்லாஹ் என்று கேட்கிற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், உஹில்ல அலைக்கும் ரிதுவானி, உங்களுக்கு என்னுடைய பொருத்தத்தை நான் தருகிறேன். அல்லாஹ் சொல்றது என்ன? உங்களுக்கு என்னுடைய பொருத்தத்தை நான் தருகிறேன். ஃபலா அஸ்ஹது அலைக்கும் பஅதஹு அபதா, இதற்கு பிறகு உங்களை மீது நான் கோபப்படவே மாட்டேன், கோபப்படவே மாட்டேன். இதுதான் சொர்க்கத்தை விட சிறந்தது.